Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்த திருப்பதி விலாக் தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். அக்கா, நீங்கள் திருப்பதி வந்து எப்படி போனீங்க, எவ்வளோ சீக்கிரமாக போயிட்டு எப்போவுமே வந்துடுறீங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. திருப்பதி போகிற அன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு தம்பிக்கு தேவையான சுடு தண்ணி, அதுக்கப்புறமா வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே வந்து நான் தான் ரெடி பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். தம்பிக்கு தேவையான டவல், ஸ்வெட்டர் இந்த மாதிரி என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்து வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணிக்குள்ளே வந்து எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா தம்பிங்களுக்கு என்ன தேவைப்படும்னு தெரியல, ட்ரெயினில் ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்குமான்னு தெரியல. இன்னொரு விஷயம், அப்பா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், நாங்கள் எல்லோரும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் திருப்பதி ஒன்றா வந்து போகிறோம். அதனால் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே லஞ்ச், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தம்பிக்கு வந்து ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டு, டம்ளர் இந்த மாதிரி எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இப்போ கடவுள்கிட்ட வந்து நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு தான் வந்து கிளம்புனோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தனித்தனி வண்டியில் தான் வந்து போக போகிறோம். இப்போது எனக்கு வந்து காரில் போனால் ஒரு மாதிரி ஹெட்டேக் வர மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து டூ வீலர் தான் எப்போவுமே ப்ரிஃபர் வந்து பண்ணுவேன். சரி, அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து டூ வீலரில் வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தங்கச்சி அவங்க வீட்டுக்காரர் அவங்களுமே வந்து புல்லட் வச்சுருக்காங்க, அதனால் அதில் வந்துட்டாங்க. நாங்கள் வந்து வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். வீடெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கீழே போயிட்டோம். எங்களோட வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே கேட் பூட்டி தான் இருக்கும். அதனால் மறுபடியும் நாங்கள் ஓப்பன் பண்ணி மறுபடியும் வந்து கேட்டெல்லாம் பூட்டிட்டு தான் வந்து வர முடியும் அப்படின்றதுனால பூட்டிட்டு எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. பரணி வரும்போதே வந்து குளிரும் அப்படின்றதுனால ஸ்வெட்டர்லாம் போட்டு ரெடியாகி வந்துட்டா. ஸ்ரதுனுமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அவனை குளிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் திருப்பதிக்கே வந்து கூட்டிகிட்டு போனோம். அவனுமே இந்த மாதிரி வெளியில் போனோம் அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக வந்து எந்திரிச்சு கிளம்பிடுறான். நாங்கள் வந்து இப்போது வீட்டில் இருந்து கிளம்பி திருப்பதிக்கு எதில் போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ட்ரெயினில் தான் வந்து திருப்பதி வந்து போகிறோம். ட்ரெயின் டிக்கெட் வந்து ஆல்ரெடி நாங்கள் முன்னாடியே வந்து புக் பண்ணியாச்சு. இப்போ எதுக்காக திருப்பதி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து ஆக்சுவலாக திடீர்னு உடம்பு சரியாமல் ஆயிருந்துச்சு. அப்போ வந்து நான் வேண்டியிருந்தேன், அப்பாவுக்கு உடம்பு நல்லா ஆயிட்டாங்க அப்படின்னா வந்து திருப்பதி வந்து அப்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தங்கச்சியும் வந்து வேண்டியிருந்தா போல இருக்குது, அப்பாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து திருப்பதியில் மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி எல்லாரும் ஏன் தனித்தனியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவே போகலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து ஒன்றா வந்து கிளம்பிட்டோம். முன்னாடியே ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியே டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வண்டி பார்க் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கும். அதனால் மார்னிங்கே வந்து நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிளம்பிட்டோம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிட்டோம். அங்கே போயிட்டு வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் முன்னாடியே வந்து போயிட்டோம். தம்பிங்கெல்லாம் வேறு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போனால் நல்லது அப்படின்னு தான் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். ஆனால் காலையிலே பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக தான் வந்து இருந்துச்சு ரயில்வே ஸ்டேஷனில்.
இன்னொரு விஷயம், இந்த கார்லாம் நிறைய வந்துருந்ததுனால வந்து எங்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. நாங்கள் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா வண்டி எல்லாத்தையுமே வந்து பார்க் பண்ணிட்டோம். தேவேஷ் வந்து அம்மா கூட வந்து வந்துட்டான். நான் வந்து தம்பி ஸ்ரதனை மட்டும் தூக்கிட்டு நானும் அவர்லாம் வந்து வண்டியில் வந்து வந்துட்டோம். ஒரு வழியாக வண்டியை வந்து பார்க் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு எந் எந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ட்ரெயின் நிற்கிது அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் வந்து அவர் அப்பா எல்லாருமே வந்து முன்னாடியே வந்து போயிட்டாங்க. நான் வந்து எனக்கு ஸ்வெட்டர் அந்த மாதிரி எதுவும் எடுத்துக்கல. பரணிக்கு வந்து கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால வரும்போதே ஃபுல்லாக ரெடியாகி வந்து வந்துட்டா. நாங்கள் வந்து இப்போது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து வந்துருச்சு. இந்த ட்ரெயினா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ட்ரெயின்லாம் வந்ததுக்கப்புறமா வந்து எல்லாருமே போய் கொஞ்சமாக வந்து செட்டில் ஆயாச்சு. பரணி வந்து ஸ்ரதனையும் தேவேஷையும் கூட்டிகிட்டு போய் வெளியில் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தா. நான் வந்து தம்பிக்கு தேவையான பேம்பர்ஸ், அதுக்கப்புறம் வந்து அவன் எப்போவுமே வந்து பாட்டிலில் வந்து தண்ணி குடிக்க மாட்டான். அதனால் வந்து அவனுக்கு வந்து கிளாஸ் வந்து எடுத்திருந்தேன். அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டேன். சும்மா ஏதாவது அழுதானா விளையாடுறதுக்கு ஒரு டாய்ஸ் இருக்கணும்னு சொல்லி அதையுமே வந்து வச்சாச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா விடிய ஆரம்பிச்சிச்சு. எங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து ட்ரெயின். நாங்கள் வந்து அங்கே திருப்பதியில் ரெண்டு மணிக்கு வந்து தரிசனம் வந்து எங்களுக்கு புக் பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் வந்து திருப்பதி போயிடுவோம். ஸ்ரதனுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்துருந்தான். எல்லோரும் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்றதுனால எனக்குமே ரொம்ப ஹாப்பியாகவே வந்து இருந்துச்சு. அங்கே வந்து தரிசனம் ரெண்டு மணிக்கு அப்படின்றதுனால நாங்கள் ரிட்டன் டிக்கெட்டுமே வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து புக் பண்ணிட்டோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களாம் வச்சுட்டு அங்கே ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்ரதன் வந்து அவங்க அண்ணாவை எப்படி கொஞ்சுறன்ற பேரில் முத்தம் கொடுத்துட்டே வந்தான். அப்படி முத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல சொல்ல வே சும்மாவே முத்தம் கொடுத்துட்டு சிரிச்சிட்டே வந்தான். நாங்கள் என்ஜாய் பண்ணமோ இல்லையோ, அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. சரி காலையிலே வந்து இவங்களுக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன் எல்லாருக்குமே. சரி சும்மாவே உட்காந்துட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து வேக வச்சுருந்த கருப்பு சுண்டல் தான் வேக வச்சு எடுத்திருந்தேன். சரி தம்பிக்கும் ஸ்ரதனுக்கும் வந்து கொடுக்கலாம், தேவேஷும் வந்து சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி பரணிக்கும் கொஞ்சமாக போட்டு கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து சுண்டல் வந்து போட்டு கொடுத்தேன். காலையில் எந்திரிச்சு செய்யும்போது கஷ்டமாலாம் இல்லை, எல்லாருக்கும் செய்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அதனால் காலையிலே எந்திரிச்சு இது எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் வந்து செஞ்சுருந்தேன். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமே வந்து தூங்கிட்டோம். எப்படி தூங்கணும் என்னன்னு எதுவுமே தெரியவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து தான் நான் வந்து எந்திரிச்சேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தேவேஷ்க்கு பசிக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் வந்து பண்ணி எடுத்துருந்தேன். இட்லியும் சட்னியும் அது எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துட்டேன். தம்பிக்கு வந்து அங்கே டாய்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்ததுனால அவன் வந்து கேட்டுட்டு இப்போல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஏதாவது பொம்மை வந்துச்சு அப்படின்னா வந்து வேணும் அப்படின்னு சொல்லி க கேட்குறான். சரி இது வந்து அவனுக்காக தான் வந்து வாங்கியிருந்தோம். அவன் வந்து ரொம்ப நேரம் வச்சு விளையாடிட்டு இருந்தான். ஸ்ரதனுக்கு வந்து எந்த பொருள் வாங்கி கொடுத்தாலும் அதை தூக்கி போட்டு உடைக்கிறதெல்லாம் பெருசாக இல்லை. அதை எவ்வளோ சேஃபாக வச்சுக்க முடியுமோ சேஃபாக தான் வச்சுக்கிறான். ஆனால் சில டைம் தான் ரொம்ப ரூடாக வந்து நடந்துப்பான். மோஸ்ட்லி வந்து யார்கிட்டேயும் ரொம்ப ரூடாக நடந்துக்க மாட்டான். என் என்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்கான். மேபி நான் அவன் கூடவே இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல.
கொஞ் அவருக்கு அவனுக்கு ஒரு வேளை என்னை கொஞ்சுற மாதிரி நினச்சிட்டு அப்படி நடந்துக்கிறானா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து கொஞ்ச நாளில் வந்து இதெல்லாம் ரொம்பவே வந்து நான் மிஸ் பண்ணுவேன் அவன் வளர்ந்துட்டான் அப்படின்னா. பரணி வந்து ட்ரெயினில் ஏறி உட்காந்ததுலேருந்து வந்து தூங்க ஆரம்பித்தவ தான். காலைல பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடவே இல்லை. நான் வந்து தம்பிக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்தேன். தேவேஷ் வந்து காலையிலே வந்து அவனுக்கு எப்போவுமே சீக்கிரமாக எழுந்திரிச்சான் அப்படின்னா வந்து பசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து இட்லி தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இட்லி சட்னி வச்சு அவனுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நானுமே வந்து சாப்பிட்டுட்டேன். அவர் வந்து தம்பி வந்து பார்த்துட்டு இருந்தார். தேவேஷ்க்கு வந்து எப்போவுமே இட்லியோட கார சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்காக கார சட்னி தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி பாக்ஸில் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் வந்து ட்ரெயினில் வந்து ஃபுட்டு எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காது அப்படின்றதுனால தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு செஞ்சுட்டேன். மதியத்துக்கு வந்து பிஸ்மில்லா பாத் தான் வந்து செஞ்சு எடுத்திருந்தேன். சரி தம்பிக்கும் அதை வந்து கொடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து ஏதாவது சா லெமன் ரைஸு இல்லை தயிர் சாதம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் ரொம்ப சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாகவே வந்து சாம்பார் சாதம் மாதிரி தான் செஞ்சு வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸ்ரதனுக்குமே வந்து ஊட்டி விட்டாச்சு. ஸ்ரதனுமே வந்து இப்போ சாப்பிட்டுட்டு தான் வந்து இருக்கான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நானுமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவர் மட்டும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாரு. பரணி வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. அவள் வந்து என்னை யாரும் எழுப்பாதீங்க, நான் வந்து தூங்கிடுறேன், இல்லைன்னா எனக்கு வந்து தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அவளுமே காலையில் ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து எந்திரிச்சிருப்பாங்க போல இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயாச்சு. ஒரு த்ரீ ஹவர்ஸில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து வந்து பஸ் பிடிச்சி தான் நாங்கள் வந்து மேல் திருப்பதி வந்து போனோம். ஸ்டேஷன் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நாங்கள் மேல் திருப்பதிக்கு வந்து பஸ் வந்து ஏறியாச்சு. இங்கே வந்து பஸ்ஸோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பஸ்ஸாக இருந்துச்சுன்னா வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி வருது. நார்மல் பஸ் அப்படின்னா வந்து நைன்ட்டி ருபீஸ் வருது. நாங்கள் எல்லாருமே வந்து போன தடவை ஏசி பஸ்ஸில் தான் வந்து போயிருந்தோம். இந்த தடவை வந்து எனக்கு எப்போவுமே மலை ஏறும்போது ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இல்லை நார்மல் பஸ் தான் வந்து இருந்துச்சு. சரி அதனால் அதிலே போயிடலாம், லேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் பஸ்லேயே வந்து கிளம்பிட்டோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நாங்கள் வந்து ஒரே நாளில் போயிட்டு ஒரே நாளில் வரணும் அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருந்தோம். ஏன்னா வந்து ட்ரெயினில் வர்றது எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பஸ்ஸில் வரும்போது குழந்தைங்களாம் வச்சுட்டு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால போயிட்டு சாமியை பார்த்துட்டு சீக்கிரமாகவே வந்துடணும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பி போனோம். அதனால் எந்த பஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. இப்போ வந்து நாங்கள் மேல் திருப்பதிக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான் எப்போவுமே வந்து செக் பண்ணுவாங்க. நம்மளோட பேக்லேருந்து நம்மளை எல்லாரையுமே செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து மேல் திருப்பதிக்கு வந்து அனுப்புவாங்க. நான் வந்து இப்போ செக் பண்ணுற இடத்துல தான் வந்து நின்றுட்டுருக்கோம். நிறைய பேர் திருப்பதி வந்து போனதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எல்லாருமே சீக்கிரமாக திருப்பதி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் நான் வந்து ப்ரேயர் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிறேன். இங்கே வந்து எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும் பஸ். எல்லா பஸ்ஸும் இங்கே நின்று அதுக்கப்புறம் தான் வந்து போகும். நாங்கள் வந்து எங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சிட்டோம். வச்சுட்டு எல்லாம் செக்கிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஒரு சைடில் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கேருந்து தான் வந்து நாங்கள் மேல் திருப்பதிக்கு போனோம். ஆனால் மேலே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு போகும். அதை நினச்சாலே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
திருப்பதி போகிறது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி இந்த மலை மேலே போகிறது எனக்கு கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். போகும்போதை விட வரும்போது இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து ஆன்லைனில் முன்னாடியே டிக்கெட் வந்து எப்போவுமே புக் பண்ணிவிடுவோம். இது வரைக்கும் ஃப்ரீ தரிசனம் போனதில்லை. ஏன்னா குடோனில் வந்து லாக் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்றதுனால நாங்கள் வந்து போனதில்லை. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் இருக்கும், அப்படி இல்லைனா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டிக்கெட் வந்து இருக்கும். நாங்கள் இந்த தடவை புக் பண்ணிட்டு போனது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் தான் வந்து புக் பண்ணி போயிருந்தோம். ஆனால் திருப்பதிக்கு வந்து மேலே போனதுக்கப்புறமா தான் எங்களுக்கு வந்து தெரியும் அடுத்த நாள் வைகுண்ட ஏகாதசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு ரொம்பவே கிராண்டாக வந்து டெக்கரேட் பண்ணிட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால நம்மளோட டிக்கெட் ஏதாவது கேன்சல் பண்ணிவிடுவாங்களோ, சாமியை பார்க்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இல்லை ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வழியாக மேல் திருப்பதி வந்து போயிட்டோம். மேல் திருப்பதி போய் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எங்களோட திங்ஸ் எல்லாம் வந்து எப்போவுமே வந்து லாக்கரில் வந்து வச்சுட்டு போவோம். ஆனால் லாக்கரில் வச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப வரும்போது பார்த்திங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கே one hour one and half hours வந்து கண்டிப்பாக ஆகிடும். அப்படி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட பஸ்ஸை வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். அப்படின்றதுனால இந்த தடவை என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஆக்சுவலாக அப்பா அம்மாலாம் போகும்போது எப்போவுமே ஏதாவது ஒரு கடை பார்த்து அங்கே சாமி ஃபோட்டோலாம் வந்து வாங்குவாங்க. அதனால் அந்த கடையிலே வந்து வச்சுட்டு போயிடுவாங்க அவங்களோட ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே. இப்போ எங்களுக்கு என்ன பிளான்னா நாங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கணும், அதனால் வந்து லேட் ஆகிடக்கூடாது. மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் மேல் திரு சாமியை வந்து போய் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதனால் இவங்க சொல்லியிருந்த மாதிரியே வந்து நாங்கள் என்ன எந்த பிளானுமே இல்லாமல் தான் வந்து போனோம். சரி முதல்ல வந்து நம்ம மேல் திருப்பதி வந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேல் திருப்பதி தான் வந்து போனோம். அதுக்கப்புறமா அங்கே போய் தான் டிசைட் பண்ணோம், ஓகே நம்மளோட ஃபோன் எல்லாத்தையுமே வந்து இங்கேயே நம்ம வந்து வச்சுட்டு போயிடலாம். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்பா வந்து கூட்டிகிட்டு அடுத்ததாக போய் மொட்டை அடிச்சுக்கலாம். மொட்டை அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து சாமியை பார்க்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தரிசனம் வந்து ரெண்டு மணிக்கு புக் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து நம்ம திருப்பதி போயிட்டோம் அப்படின்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்ற அவசியம்லாம் வந்து கிடையாது. நாங்கள் இங்கேருந்து மேல் திருப்பதி போகும்போதே மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே வந்து அப்பாவுக்கு மொட்டைலாம் அடிச்சுட்டு ஒரு பன்னெண்டே முக்காக்கு அப்படிலாம் வந்து நாங்கள் சாமியை பார்க்குறதுக்கு உள்ளே போயிட்டோம். எப்போவுமே பெருமாள் கோயிலுக்கு போனால் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போகும்போதுமே ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்லாம் வெயிட் பண்ணியிருக்கோம். ஆனால் போன தடவை ஸ்ரதனை கூட்டிகிட்டு சுபதம் தரிசனமில் போனப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து சாமியை பார்த்துட்டோம். அதே மாதிரி தான் இந்த தடவையும் இருந்துச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்றதுனால ஃப்ரீ தரிசனம் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டோம். இன்னொரு விஷயம், ரொம்ப கூட்டமாக இருக்குமோன்ற பயம் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் சாமியை பார்க்க போகிற டைமில் மட்டும் கொஞ்சம் க்ரௌடாக தான் வந்து இருந்துச்சு. மற்றபடி அந்த குடோன் எல்லாமே வந்து ஃபுல்லாக காலியாக தான் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து எங்களுக்கு பெருசாக எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து வரும்போது திருப்பதியிலேருந்து வரும்போது ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதனால் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ வந்து எடுத்து எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரே விஷயம் தான் தோணுச்சு, நம்ம சொந்த வீடு வாங்கிட்டு திருப்பதியிலேருந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போய் அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பிங்கெல்லாம் உள்ளே போகிறதுனால வேஷ்டி சட்டையே வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஜென்ஸுக்கெல்லாம் வந்து வேஷ்டி தான் வந்து அலௌடு அப்படின்றதுனால ஸ்ரதன்லேருந்து தேவேஷ்லேருந்து எல்லாருக்குமே வந்து மாற்றிடலாம். அவங்களுக்கு அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது எல்லாத்தையும் தான் இப்போ வந்து நான் மாற்றிட்டுருக்கேன். ஸ்ரதன் வந்து கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லை. நாங்கள் எல்லோரும் டயர்டில் தான் இருந்தோம். ஆனால் அவன் மட்டும் பிரிஸ்காக இருந்தான். அவனை வச்சு சமாளிக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அவங்க அப்பா இருந்ததுனால மேக்ஸிமம் அவர் வந்து வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பாவும் வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. மாற்றி மாற்றி அவனை யாராவது ஒருத்தவங்க வச்சுட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருந்துச்சு. இவர் இப்போ இல்லை, எப்போவுமே வெளியில் போகிறோம் அப்படின்னா ஸ்ரதனை வந்து வச்சுப்பார். என்ன எவ்வளோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக தான் வந்து பார்த்துப்பாரு. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு வழியாக திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே தான் வைக்க போகிறோம்.
அந்த ஒரு பேக் மட்டும் தான் எடுக்கிறோம்.
வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
சரி, ஓகே. இந்த தங்கம், டேய், இது போடா தேவேஷ்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோவில் போயிட்டு எத்தனை மணிக்கு வெளியில் வருவோம் எந்த ஐடியாவுமே கிடையாது. அதனால நம்மளோட ஃபோனு, லஞ்ச் எல்லாமே வந்து இங்கே தான் வந்து இருக்கும்.
அப்போ.
இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்தே டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து சாமியை வந்து பார்த்துட்டோம். அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. அப்பாவுக்காக வேண்டியிருந்தோம், அப்பாவுக்கு உடம்பு சரியாகணும்னு. நாங்கள் வேண்டின மாதிரி பெருமாள் வந்து எங்கள் அப்பாவுக்கு எதுவும் இல்லாமல் நல்லபடியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பாவுக்கு மூச்சு திணறுதுன்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவ திருப்பதி போகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி தான் நான் வந்து சொல்லியிருந்தேன், பெருமாளே எங்கள் அப்பா வந்து நான் உன் கோவிலுக்கு தான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், எங்கள் அப்பா மூச்சு திணறுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் வெளியில் தான் உட்கார வச்சுட்டு எங்கள் அப்பா வரணுமா, நான் உங்ககிட்ட என்ன வேண்டியிருந்தேன், நீ ஏன் என்னை இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டேன். கரெக்டாக ஒரு டூ டேஸ் கழித்து எங்கள் அப்பா சொல்லிட்டாங்க, எனக்கு நார்மலாக இருக்குமா, நான் வந்து திருப்பதி வெளியிலலாம் உட்கார வேண்டாம், நான் உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா ரொம்ப நார்மலாக வந்து கோவிலில் வந்து தரிசனம் சாமியை பார்த்தது எங்களுக்குமே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களோட எல்லாருக்காகவும் வந்து ப்ரே பண்ணிட்டு வந்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் வச்சுருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு கீழ் திருப்பதியிலேருந்து நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம். இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்து வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஈவினிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ட்ரெயின் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ட்ரெயின் வர்றதுக்கு ரொம்பவே வந்து லேட் ஆகிடுச்சு. ட்ரெயின் வரும்போதே ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட ஆகிடுச்சு. அதனால் வந்து எப்போவுமே போகும்போது சீக்கிரமாக போயிடுவோம், வரும்போது தான் வந்து எப்போவுமே வந்து லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்டவே வந்து ஆயிடுச்சு. எப்போவுமே போகும்போது த்ரீ ஹவர்ஸில் போயிடுது, வரும்போது ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலவே வந்து இருக்கும். ஸ்ரதன் தான் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அவன் இருந்ததுனால எங்களுக்கு பெருசாக டைம் போனதே வந்து தெரியல. இப்படி தான் எங்களுடைய திருப்பதி ஜேர்னி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். சீக்கிரமாகவே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக சில்வர் பட்டனும் வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாது. திருப்பதி போகாமல் இருக்கிற நீங்கள் எல்லாருமே சீக்கிரமாக திருப்பதி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் வந்து நான் வேண்டிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். சீக்கிரமாகவே உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்காகவும் நான் ப்ரேயர் வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.